தென்காசி மாவட்டம் மாதாபுரம் தோரணமலை. அதாவது பார்த்திங்கன்னா அந்த மலை உச்சியில் தான் முருகப்பெருமாள் இருக்கார். அந்த உச்சிக்கு தான் போக போகிறோம். அந்த மலையோட காட்சியை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு யானை படுத்திருக்கிற மாதிரி ஒரு அமைப்பில் இருக்கும். அதாவது கிரிவலம் சுற்றுற பாதையிலேருந்து பார்க்கலாம். இங்கேருந்து பார்த்தாலும் அதே மாதிரியாக தான் தெரியும். யானை தும்பிக்கையை நீட்டிட்டு படுத்திருக்க மாதிரியான ஒரு தோரணையில் இருக்கும் தோரணமலை.
எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன். இது எங்கள் ஊர் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு இருபது கிலோமீட்டருக்கு உள்ளே தான் இருக்கும். அதாவது நமக்கு எனக்கு திருநெல்வேலி மாவட்டம், இப்போ நம்ம வந்திருக்கிறது தென்காசி மாவட்டம் மாதாபுரம் செக் போஸ்ட்டுன்னு சொன்னாலே போதும், அங்கே நமக்கே தெரியும். அங்கே ஆர்ச் போட்டிருப்பாங்க. அதிலேருந்து உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் உள்ளே வரணும் நம்ம தோரணமலைக்கு. அப்போ நம்ம காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு மணிக்கு வீட்டில் அப்படியே அதாவது ஒரு சில வேலைகள் எல்லாம் முடிச்சுட்டு ஆயிரம் குழப்பத்தோடு தான் முருக பகவானை பார்த்துட்டு வரணும். அதாவது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நம்ம அந்த கோயிலுக்கு வந்து தோரணமலைக்கு ரெண்டு வருஷம் ஆகிட்டு, ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் பார்த்திங்கன்னா நம்ம வார வாரம் வருவோம். இப்போ நம்ம வந்த நேரத்தில் காலையிலேயே காலையில் இல்லை காலையில் பார்த்திங்கன்னா நமக்கு பொங்கல் ஏதாவது ஒரு டிஃபன், அதுக்கப்புறம் மதியம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சாம்பார் சாதம், அப்புறம் ஏதாவது ஒரு சாப்பாடு கட்டாயம் இருக்கும். அன்னதானம் இங்கே வரும்போது தினமுமே நடக்கும். ரெகுலராக நம்ம ஞாயிற்றுக்கிழமை லீவ் அன்னைக்கு தான் வருவோம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை லீவோடு தான் கிளம்பி வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். இங்கே முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா கீழே விநாயகரை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிவபெருமாள், சரஸ்வதி தாய், கிருஷ்ண பகவான் அப்படின்னு சொல்லிட்டு கீழே நிறைய தெய்வங்கள் இருக்கும். அதையெல்லாம் சுற்றி வணங்கின பிறகு தான் மலை ஏற ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரியே நம்ம கீழே இருக்கிற எல்லா தெய்வங்களையும் சுற்றி வணங்கிட்டு கடைசியாக பார்த்திங்கன்னா நம்ம மலை உச்சிக்கு ஏறணும். அங்கே ஒரு வியூ பாயிண்ட் மாதிரி நமக்கு கொடுத்துருப்பாங்க. அதை அந்த மழை நேரங்களில் இந்த மழை நீர் இந்த ஊற்றுல வந்து தான் விழும். அது பக்கத்துலேயும் பார்த்திங்கன்னா சப்த கன்னிமார்கள்னு சொல்லிட்டு சாமிகள் இருக்கும். அங்கேயும் போயிட்டு குழந்தை வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க குழந்தைக்கு தொட்டில் கட்டுவாங்க. அந்த இடத்துலையும் போய் அங்கேயும் தெய்வங்கள் இருக்குது, சாமியை கும்பிட்டோம். ரெகுலராக கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னால் நம்ம முருக பகவானை பார்க்கறதுக்காக ஞாயிற்றுக்கிழமை தோறும் எவ்வளோ வேலை இருந்தாலும் விட்டுட்டு வந்துடுவோம். அப்புறம் இப்போ ஒரு ரெண்டு வருஷம் நம்ம கோயிலுக்கு வரல, கேப் விட்டுட்டோம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா பல பிரச்சனைகள், அதாவது மனிதர்களாக பிறந்தாலே பல பிரச்சனைகள் வரதான் செய்யும். இதையெல்லாம் நம்ம சமாளித்து வாழ தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வாழ்ந்துக்கிட்டு தான் இருந்தோம். இப்போ ரெண்டு வருஷம் கழிக்கும் நமக்கு பார்த்திங்கன்னா ஆயிரம் இடையூறு, பல பிரச்சனைகள். இங்கே யாரை நம்புறது, யாரை நம்பக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம் நிறைய நாள் அதாவது புரிஞ்சாலும் நம்ம எல்லாரும் சரிசமமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியாக நினச்சிக்கிட்டே தான் இருப்போம். ஆனாலும் நம்ம நம்பிக்கை நிறைய நேரத்தில் வீண் போயிடும். நம்மளை சுற்றி இருக்கிற எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா சுயநலம், உண்மையாகவே அப்படி தான் சொல்லணும். பொதுநலம் யாருக்குமே இருக்க வாய்ப்பு இல்லை. பொதுநலம் இருக்கும் கண்டிப்பாக. நிறைய நிறைய நல்ல மனிதர்கள் மாமனிதர்கள்லாம் இருக்க தான் செய்தாங்க. நம்ம எல்லாரையும் குறை சொல்ல முடியாது. இப்போது தற்சமயம் பார்த்தீங்க அப்படின்னா சோதனை இப்படி தான் வரும் அப்படிங்கிற மாதிரியா நான் நிறைய நம்பிக்கை வச்சேன். நிறைய துன்பங்களும் நிறைய கஷ்டங்களையும் நான் சந்தித்தேன். அப்போது மனதளவில் பார்த்தீங்கன்னா பயங்கர ஒரு குழப்பம். இங்கே கோயிலில் போய் நம்ம கடவுள்கிட்ட காசை கொடு பணத்தை கொடுன்னு கேட்க போகிறதில்ல. மனசில் இருக்க பிரச்சனைகளை நம்ம வீட்டில் குடும்பத்தில் அப்படின்னு எவ்வளோ தான் சொன்னாலும் மன நிம்மதி கண்டிப்பாக ஒரு மனுஷன் வாழறதுக்கு மனசு எப்போதும் பார்த்திங்கன்னா அமைதியாகவும் ஒரு நிம்மதியும் இருந்தது அப்படின்னா தான் நம்ம ஆயிரம் தான் வேலை பார்த்தாலும் வாழ முடியும். ஒரு நிம்மதி இல்லாமல் மனக்குழப்பத்தோடு இருந்தோம் அப்படின்னா நமக்கு பல பிரச்சனைகள் இப்படி தான் வரும் அப்படிங்கிற மாதிரியா பல குழப்பங்களுக்கு மத்தியில் தான் அப்படியே சரி முருக பகவானை பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொதுவாகவே பார்த்திங்கன்னா காலையில் சாப்பிட மாட்டோம். முருக தோரணமலை வாரதாக இருந்தால் முருக பகவானை அதாவது விவரம் தெரிஞ்ச உடனே கடவுளை பார்க்க போகிறோம் அப்படின்னா அது போக பார்த்திங்கன்னா அங்கே நம்ம பெரும்பாலும் கோயில்கள் இந்த மாதிரி மலை ஏற்றத்தில் இருக்கிற கோயில்களுக்கு போகணும்னு ரொம்ப ஆசைப்படுவோம். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா அங்கே இருக்கிற இந்த மலையில் வருகிற அந்த இயற்கையான மூலிகை காற்று, அது இல்லாமல் பார்த்திங்கன்னா நம்ம மலை ஏறும்போது நமக்கு தெரியாமலே நம்ம மனசில் இருக்கிற குழப்பமும் தீரும். நமக்கு தெரியாமலே நம்ம உடம்புல இருக்கிற நோய்களும் இங்கே வர்ற மலையில் ஏறுற வியர்வையாலையும் நம்ம உடம்புல இருக்கிற பல பிரச்சனைகள் குணமாகும். அது நிறைய நமக்கு ஆன்மீக பெரியவர்கள் சொல்லியிருக்காங்க. வெறுங்காலோடும் இந்த மாதிரியாக நம்ம மலை ஏறும்போதும் அதாவது இன்னொரு முக்கியமான விஷயமும் இருக்குது. இங்கே நம்ம என்னதான் உடலும் ஒத்துழைக்கணும். மலை ஏறும்போது பார்த்திங்கன்னா இதய நோய் இந்த மாதிரியாக ஒரு மூச்சு திணறல் அந்த மாதிரியாக இருந்தது அப்படின்னா நமக்கு மேலே இருக்கிற அதே தெய்வத்தை தான் அடிவாரத்துலேயும் வச்சுருப்பாங்க. அப்போ நம்ம கீழேயே கூட வந்துட்டு கும்பிட்டுட்டு போய்கிட்டே இருக்கலாம், தப்பே கிடையாது. அதாவது நம்ம வீம்புக்கும் வேண்டாததுக்கும் நம்ம ஏறவே கூடாது. கடவுள் நம்மளை அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுலாம் ஏற சொல்லலை. முடிஞ்சவங்க கட்டாயமாக ஏறி கும்பிடலாம், தப்பு இல்லை. அதுவும் கட்டாயம் இல்லை, நம்ம இஷ்டம்தான். நான் கூட கீழே நின்று கும்பிட்டு போயிடலாம்னு நினச்சேன். இருந்தாலும் நமக்கு அந்தளவுக்கு வயசு ஒன்றும் ஆகலை. மேலே போய் சாமியை பார்த்துட்டு வந்துடும். ஏன்னா நம்ம வந்திருக்கிறதே பல குழப்பத்தில், என் குழப்பம் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சாமியை கும்பிட வந்தோம். அங்கே நிறைய விஷயங்கள் உண்டு. அதாவது பார்த்திங்கன்னா அங்கே வர கீழே நமக்கு கோயிலோட வரலாறு ஃபுல்லாகவே எழுதி போட்டிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் அதாவது பார்த்திங்கன்னா முதல் கணக்குன்னு சொல்லிட்டு கோயிலுக்கு செங்கல் வாங்கின கணக்குலேருந்து எல்லாம் ஒரு சில முக்கியமான தகவல்களை அப்படியே நம்ம பார்க்க முடியும், நிறைய விஷயங்களை. அது போக இங்கே பார்த்திங்கன்னா அகஸ்தியர், அதாவது புராண கதைகளில் தென் திசையை நோக்கி மேடு மேடாக, அதாவது இந்த பரமசிவர் பார்வ பார்வதி கல்யாணத்திற்கும் தேவர்கள் எல்லாம் ஒரே இடத்துல கூடியதால் பூமியே ஒரு சைடு மேடாகவும் ஒரு சைடு தாழ்வாகவும் மாறும்போது அகஸ்தியரை தெற்கு திசையை நோக்கி அனுப்பியதாகவும், அப்போ பார்த்தீங்கன்னா அகஸ்திய பெருமான் இந்த ஓரமாக, அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை ஓரமாக வரும்போது யானை படுத்திருக்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தில் இந்த மலை அவரோட கண்ணில் பட்டிருக்கு. அதனால் அப்படியே இங்கே வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டார். ஏன்னா அவங்கெல்லாம் சித்தர்கள், அவங்களுக்கு தெரியாத விஷயமே இருக்காது. இங்கே இருந்த ஒரு மாபெரும் சித்தராகவும், அதாவது மக்களுக்கு பசின்னு வந்த மக்களுக்கு இல்லைன்னு சொல்லாமல் உணவும் வழங்கி இங்கே இருக்கிற இயற்கை மூலிகைகளை வச்சு பல சித்த வைத்தியங்கள் செய்துக்கிட்டு இருந்திருக்காரு. தேரையர்னும் இங்கே ஒரு மாபெரும் சித்தர் இருந்திருக்காரு. அதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா அகஸ்தியர் வரும்போது இங்கே ஒரு மன்னருக்கு, அதாவது முதல் முதலாக அறுவை சிகிச்சை அப்படிங்கிற மாதிரியான தலையவே ரெண்டாக பிரித்து உள்ளே இருந்த தேரத்தவளையை வெளியே எடுத்ததாகவும் சொல்லப்படுது. அதிலிருந்து அகஸ்தியரோட மாபெரும் சீடராகவும் தேரையர் போற்றப்படுகிறார். தோரணமலையில் தேரையர் வாழ்ந்து வந்து இங்கே வந்த பல மக்களுக்கு உணவளித்ததாகவும், அது போக பார்த்திங்கன்னா முருகரை வச்சு மேலே வழிபட்டு முருகன் அருளால் வந்த மக்களுக்கு நோய் பிரச்சனை இந்த மாதிரியான விஷயங்களை பல விஷயங்களை தீர்த்து வச்சிருக்கார். நிறைய வரலாறு அங்கேயே நமக்கு ஒவ்வொரு மண்டபமாக நம்ம ஏறுற இடத்துல இருக்கும். அதில் எழுதி வச்சுருப்பாங்க. நம்ம அப்படியே படிச்சுக்கிட்டே ஏறலாம். நிறைய கோயிலோட வரலாறுகளை நம்ம படிச்சுக்கிட்டே அப்படியே வரோம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அங்கே ஒரு அஞ்சு வருஷமாக வர ஆரம்பித்தோம். நிறைய தெய்வ நம்பிக்கையில் தான் நம்ம ஏறிக்கிட்டு இருக்கோம். பல எல்லா மனிதர்களுக்குமே பிரச்சனைகள் இல்லாமல் இருக்காது. அப்போது நம்ம பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா ஒரு சில நேரங்களில் நிறைய விஷயங்களை எப்படின்னு சொல்லலானே தெரியாது. அதாவது பல விஷயங்களுக்கு அடிமைகளாகவும் மாறின அப்படின்னு நிறைய விஷயங்களுக்கு, அதாவது எப்படின்னா மனசை கட்டுப்படுத்த தெரியாமல் பல விஷயங்களுக்கு பின்னால் நம்மளும் போனோம் ரொம்ப நாளாக. அதிலலாம் நமக்கு நிம்மதி கிடைக்காது அப்படிங்கிற விஷயம் கொஞ்ச நாள் கழித்து தெரிய ஆரம்பிச்சிது. அதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா தெய்வ நம்பிக்கை சின்ன வயசுலேருந்தே உண்டு. ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் ஓரளவு புரிஞ்சுக்கிட ஆரம்பிச்சிருவோம். அந்த மாதிரியான ஒரு வயசு வரவும் அப்படியே இறை நம்பிக்கையிலேயே வந்தோம். இங்கே மேலே மலை உச்சியில், அதாவது பார்த்திங்கன்னா நம்ம கோயிலோட அமைப்பு ரொம்ப சிறுசாக தான் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இப்போ ஒரு ஒரு வருஷத்துக்கு மேலே அந்த படிகள் சீரமைக்கிறதாக இருக்கட்டும், மேலே வரவங்களுக்கு அதாவது பார்த்திங்கன்னா அங்கே ஒரு பாதுகாப்பு இல்லாமல் இருந்தது. சுற்றி பார்த்திங்கன்னா ஒரே பாறை, ஒரே பாறையின் உச்சியில் தான் நம்ம நிற்கிற மாதிரியாக இருக்கும். அதையெல்லாம் எடுத்து சுற்றி கட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல தான் இந்த குரங்குகள் எல்லாமே விளையாண்டுக்கிட்டு இருக்கு. மேலே வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த கல் மண் இது எல்லாமே பார்த்திங்கன்னா அதாவது நம்மளை மாதிரி மனிதர்கள் தான் சாக்கு மூட்டைகள்லையும் தலையிலையும் செமந்து மேலே கொண்டு வராங்க. சாதாரணமாக நடக்கவே இங்கே பெரிய ஒரு ரிஸ்க்கு அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு செங்குத்தான படிக்கட்டுகள் அமைஞ்சிருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் ரிஸ்க் தான்.
இங்கே முருக பகவான் இந்த சின்ன அதாவது தகர சீட் மாதிரி மேலே போட்டிருப்பாங்க. இதுக்குள்ளே தான் நம்ம வணங்க வந்த முருகர் உள்ளே தான் இருக்கிறாரு. அதாவது பார்த்திங்கன்னா அந்த சிலையை பார்த்திங்கன்னா அகஸ்தியரும் தேரையரும் வழிபட்ட சிலை, முருகர் சிலை. பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ஒரு நீர் ஓடை இந்த இருக்குது. இந்த இது வழியாக இதுக்கு உள்ளே தான் அவங்க வணங்கிட்டு உள்ளே வச்சுருந்ததாகவும் அதை எடுத்து அதுக்கப்புறமா புதுப்பிக்கும் போது பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிற ஒரு ஒருத்தரோட கனவுல போய் நான் அந்த அதாவது நீர் சுனைக்குள்ளே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கார் முருகப்பெருமானே. அதுக்கப்புறமா எடுத்து வச்சு வழிபட்டதாகவும் நிறைய தகவல்கள் இங்கே இருக்குது நமக்கு. அப்படியே பார்த்திங்கன்னா மலை உச்சியில் அதுக்கப்புறமா முருகருக்கு நேர் ஆப்போசிட்டில் அதாவது எதிர்த்தாப்புலேயே காளியம்மன் பத்ரகாளியம்மன் சிலையும் அங்கேயும் தெய்வமாக வழிபட வச்சுருக்காங்க. அவங்களையும் போய் அப்படியே காளியம்மனையும் வணங்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம பல குழப்பத்தோடு தான் அங்கே வந்தோம். இங்கே யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாது அப்படிங்கிற நிறைய விஷயம் இருக்குது. நம்ம எல்லாரையுமே சரிசமமாகவும் எல்லாரையுமே அப்படியே பார்த்திங்கன்னா யாரையும் நம்ம பிரித்து பார்க்குறதும் கிடையாது. எல்லாருமே ஒன்று தானே மனிதர்களாக பிறந்த அப்படிங்கிற மாதிரியாக நினச்சிட்டே பழகுவோம். ஆனாலும் அப்படி நம்ம பழகும்போது பல ஏமாற்றங்களை சந்திக்கத்தான் செய்வோம். அங்கே நமக்கு கடவுள் எந்த மனிதர்களுக்கும் பார்த்திங்கன்னா நேரடியாக வந்து உதவ மாட்டார். அது மாத்திரம் நமக்கு தெரியும். நம்மளை மாதிரி அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா இப்போ நிறைய வீடியோக்களில் சொல்லியிருப்போம், கஷ்டப்படுறவங்களுக்கு இப்போ நான் கஷ்டப்படுதேன் எனக்கு ஒருத்தர் உதவி பண்ணுதார் அப்படின்னா மனிதர்கள் தான் மனிதர்களுக்கு கடவுள் மாதிரியாக தெரிவாங்க அப்படிங்கிற மாதிரியாக நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். கஷ்டத்தில் இருக்கவங்களுக்கு முடிஞ்சால் நம்ம உதவி பண்ணலாம், தப்பே இல்லை. அவங்க கஷ்டத்தில் இருக்காங்கன்னு தெரிஞ்சு மேலும் அவங்கள கஷ்டப்படுத்தக்கூடாது. கஷ்டத்தில் இருக்கவங்களுக்கு உதவும் போது நம்ம பல பிரச்சனைகளுக்கு நமக்கு கடவுள் நேராக வரல, நிறைய மனிதர்களை நல்ல மனிதர்களை அனுப்பி உதவி செய்ய வைப்பார். நம்பிக்கை தானே வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரியா நிறைய நம்பிக்கையோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். கடவுளை நம்ம நேரில் பார்க்க முடியாது, நல்ல மனிதர்கள் மூலமாக நமக்கு கண்டிப்பாக காட்சி தருவார். நிறைய விஷயங்கள் அதாவது எப்படின்னு ஏழையின் சிரிப்பில் கடவுளை பார்க்கலாம், கஷ்டப்படுறவங்களின் சிரிப்பில் கடவுளை பார்க்கலாம். கஷ்டப்படுறவங்களுக்கு உதவும் உதவங்க நிறைய பேர், அவங்க மூலமாகவும் உதவி செய்தவங்களும் கடவுளாகத்தான் நம்ம கண்ணுக்கு தெரிவாங்க. அப்படி நம்ம மனிதர்களையே நம்மளும் நிறைய நேரத்தில் கடவுளாக பார்த்த நாட்கள் இருக்குது. நிறைய கடவுள் அந்த மாதிரியாக நம்ம சோதனையில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா நிறைய நேரம் நமக்கு ஒரு நல்ல மனிதர்களை உதவிக்கு அனுப்புவார். நேரடியாக வந்து கட்டாயம் உதவ முடியாது, எந்த கடவுளும் அப்படி உதவவும் மாட்டாங்க. நம்ம நம்பிக்கையாக கண்டிப்பாக நமக்கு நல்ல மனிதர்களை வரவழைப்பார் கடவுள். அந்த ஒரே நம்பிக்கை இருக்குது. நிறைய நமக்கும் நல்ல மனிதர்கள் நிறைய உதவி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஏன்னா எல்லாருக்குமே இங்கே எல்லாரும் வேணும். நமக்கு நேரடியாகவும் உதவி பண்ண மாட்டாங்க. ஏதோ ஒரு சில நேரங்களில் நம்ம பல குழப்பங்களோடு இருக்கும்போது கண்டிப்பாக நமக்கு நல்ல மனிதர்கள் மூலமாக உதவிகள் நிறைய கிடைக்கும். முடிஞ்ச வரைக்கும் நம்மளோட ஒரு இப்போ வயசு முப்பத்தி மூணு ஆகுது. ஒரு ரெண்டு வருஷ பயணம் அப்படி தான் போய்கிட்டு இருக்கு. முடிஞ்சால் நல்ல உதவிகளை செய்வோம். நமக்கு முடிஞ்சால் கட்டாயமாக அவங்களுக்கு உதவி பண்ணுவோம். முடியலை அப்படின்னா அப்படியே நம்ம விலகி கடவுளை அவங்களையும் காப்பாற்று அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் சேர்த்து வேண்டிட்டு அப்படியே போய்கிட்டு இருக்க வேண்டியதான். ஏன்னா அங்கே நமக்கும் ஒரு குடும்பம். ஏன்னா அங்கே சுயநலம் மாத்திரம் இல்லை, நிறைய பிரச்சனைக்கு நம்மளும் போக முடியாது யாருக்காகவும். ஒரு சில கதைகள், அதாவது நம்மளால் முடிஞ்ச உதவிகளை நிறைய செய்யலாம். முடியலை அப்படின்னா அவங்களுக்காக சேர்த்து கடவுளை காப்பாற்றுன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். வேறு வழி இல்லை அப்படிங்கிற மாதிரியாக தான் இருக்குது இங்கே. ஏன்னா முன்னால் இருந்த மாதிரி இல்லை, இங்கே ஒற்றுமையாக எல்லோரும் வாழ நினைக்கிறோம். ஆனாலும் பார்த்திங்கன்னா பல சூழ்நிலை நம்மளை தடுத்துரும். இங்கே பணம் பணம் தான் அப்படிங்கிற மாதிரியாக ஒரு காலம் மாறிக்கொண்டே வருகிறது. பணம் தான் பெரிய விஷயம், மனிதர்கள் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி ஆயிட்டு பணம் என்னைக்குனாலும் சம்பாதிச்சுக்கிடலாம். நல்ல மனிதர்களும் நல்ல குணமும் நம்மக்கிட்ட இருக்கிற வரைக்கும் நம்ம செய்கிற செயல் எல்லாமே நல்லதாகவே அமையும், நல்லதே நடக்கும். அந்த நம்பிக்கையில் தான் நம்மளும் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இப்போ ஒரு தொள்ளாயிரத்தி அறுபது படி இருக்கதா அங்கே எழுதியிருந்தாங்க. ஆனால் இப்போது வாரவங்க போகிறவங்கன்னு சொல்லிட்டு ஆயிரம் படிக்கு மேலே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே வந்தாங்க. ஆனால் தொள்ளாயிரத்தி அறுபது படி அப்படின்னு சொல்லிட்டு அங்கே எழுதி வச்சுருக்கோம். இறை நம்பிக்கையிலையும் இந்த வேகாத வெயிலையும் மனசில் இருந்த குழப்பங்கள்லாம் தீர்ந்து, ஏன்னா அங்கே நம்ம ஒன்றும் கொண்டு வரல, ஒன்றும் கொண்டு போக போகிறதில்ல, நடக்கிறதெல்லாம் நன்மைக்குன்னு சொல்லிட்டு சாமியை வணங்கிட்டு அப்படியே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். இங்கே நிறைய அதாவது சித்தர்களை நம்ம கண்ணால் பார்க்க முடியாது. இந்த மாதிரியாக பார்த்தீங்கன்னா ஐந்தறிவு ஜீவன்கள் மூலமாக தான் அவங்க காட்சி தருவாங்கன்னு சொல்லிட்டு வந்ததுக்கு சித்தர்கள் தரிசனம் கிடைச்சதாகவும் நினச்சிக்கிட்டு அப்படியே வந்த குழப்பங்கள் தீர்ந்து அப்படியே நிம்மதியாக ஒரு பயணம் வந்தோம். முடிஞ்ச வரைக்கும் அதாவது மாதம் மாதமே வருவோம். இப்போ ஒரு ரெண்டு வருஷமாக வர முடியலை. வந்து தோரணமலை நல்லா முருகரை தரிசித்தோம். எல்லா மக்களையும் காப்பாற்றுப்பா அப்படின்னு சொல்லி கும்பிட்டுட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். தென்காசி மாவட்டம் மாதாபுரம். நீங்கள் பஸ் ஸ்டாண்டில் அதாவது இறங்க இறங்குனதுமே நமக்கு கோயிலோட ஆர்ச் இருக்கும். நிறைய மக்களை பார்க்க முடிஞ்சுது. பக்கத்தூர் கேரளா மக்களும் கூட வந்திருந்தாங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.